கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யாத்திரையாகமம் முப்பத்தி ரெண்டு பதிமூன்று. உமது தாசராகிய ஆபிரகாமையும் ஈசாக்கையும் இஸ்ரவேலையும் நினைத்தருளும். உங்கள் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக்க பண்ணி நான் சொன்ன இந்த தேசம் முழுவதையும் உங்கள் சந்ததியார் என்றைக்கும் சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு கொடுப்பேன் என்று உம்மை கொண்டே அவர்களுக்கு ஆணையிட்டு சொன்னீரே என்று கெஞ்சி பிரார்த்தித்தான். மோசே ஏன் கெஞ்சி பிரார்த்தித்தான் என்று பார்ப்போம். இஸ்ரவேல் ஜனங்கள் சீனாய் மலையின் இடத்தில் வரும்போது கர்த்தர் மோசேவை அழைத்து பத்து கட்டளைகளையும் ஒரு சில காரியங்களையும் அறிவித்தார். மோசே சீனாய் மலையிலிருந்து கீழே வர தாமதமானதால் அவர்களுக்கு என்று ஒரு சிலையை செய்து வணங்கினார்கள். அதனால் கோபம் கொண்ட கர்த்தர் ஜனங்களை அழிக்க எழும்பினார். அப்பொழுது மோசே அந்த ஜனங்களுக்காக கெஞ்சி பிரார்த்தித்தான். கர்த்தர் அவன் ஜெபத்தை கேட்டு அந்த ஜனங்களை அழிக்காதிருந்தார். ஆமீன், அல்லேலூயா. இன்றைக்கு நீங்க வழி நடத்துகிற ஊழியம், வேலையாட்கள், பிள்ளைகள், குடும்பத்தினர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் போல வழி தப்பி போறாங்களா? மோசே போல கெஞ்சி ஜெபிங்க. அப்படி நீங்க ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டு அவர்களை அழிக்காதிருப்பார். நல்ல வழியில நடத்துவார். உங்களுக்கும் அவங்கள வழி நடத்த ஞானத்தை அறிவையும் தருவார். அதனால கர்த்தரிடத்துல மோசே போல அவர்களுக்காக கெஞ்சி ஜெபிங்க. ஆமீன்.